பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மே தினத்தை முன்னிட்டு பொருந்தலூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் தோகைமலை ஊராட்சி ஒன்றியம் பொருந்தலூர் ஊராட்சி மே தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு பிடிஓ மற்றும் ஒன்றிய மேற்பார்வையாளர் விஜயராணி ஆகியோர்கள் தலைமை தாங்கினார்கள். ஊராட்சி செயலாளர் மோகன்ராஜ் முன்னிலை வைத்தார். இக்கூட்டத்தில் கிராம ஊராட்சி மற்றும் பொது செலவினம் குறித்து விவாதித்தல், இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழ்களை அடிப்படையாக கொண்ட கட்டிட அனுமதி பெறுதல், வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணையவழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இறுதியில் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை வாசித்து நன்றி தெரிவித்தார் ஊராட்சி செயலாளர் மோகன்ராஜ்.